அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த நிகழ்வுங்க. இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்பொழுது பெரியார் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. அதற்கு முன்னாடி என்ன நிகழ்வு அப்படின்றத சொல்லிடுறேன். நான் குறிப்பிட்ட ஒரு மூணு விஷயத்தை மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நார்த்து சைடு வந்துட்டு ஒரு அண்ணா ஒரு தங்கச்சியை கொன்று இருக்காரு. அந்த பெண்ணுக்கு வந்துட்டு பதினேழு வயசு சம்திங் அந்த மாதிரி தான் ஆகுது, பதினாறு பதினேழு. அது ஹிந்து பெண். அது ஒரு முஸ்லீம் பையனை லவ் பண்ணியிருக்கு, அவனை தான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னுச்சு. இதுதான் காரணம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், விருத்தாச்சலம் பக்கத்தில், அதாவது அது வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அந்த பொண்ணு வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கு, அதாவது லாஸ்ட் இயர் முடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ அதுக்கு ஒரு பதினெட்டு வயசு ஆகுது. அந்த பொண்ணு வந்து தலைமை ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்ததா, தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணதா ஒரு புகார். அந்த அடிப்படையில் புகார் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, பின்பு இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்லி சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம், திருநெல்வேலி பக்கத்தில் வள்ளியூர் அப்படின்ற ஒரு ஊர், அங்கே ஒரு ப்ரைவேட்டு ஸ்கூல். அந்த ஸ்கூலில் மூன்று மாணவர்கள், அவங்க மூணு பேருமே அவங்களோட டீச்சர், அதாவது ஆசிரியரை கொலை பண்ணுறதுக்காக பேக்கில் கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் ஒளிச்சு வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிகழ்வெல்லாம் நேற்று நடந்தது. இந்த விஷயத்தை உங்களோட நான் ஏன் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, பெரியார் சொல்லிய ஒரு வார்த்தை, அந்த ஒரு விஷயம் நம்ம யாருக்குமே புரியலை, அதுதான் காரணம். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம எங்கே விழுந்தோம் அப்படின்னு பார்க்கறத விட எங்கே வழுக்கிட்டோம், எங்கே வழுக்கி விடப்பட்டோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது ரொம்ப குழப்பாமல் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, ஏன் அப்படின்றத விட எதனால் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன் அதுக்கு வேறு அர்த்தம், எதனால் அதுக்கு வேறு அர்த்தம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்போது இந்த மூன்று விஷயம் நடப்பதற்கும் என்ன காரணம் அப்படின்றத தாண்டி எதனால் இது நடந்திருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம கல் நம்ம கற்ற கல்வி எங்கே போச்சு? நமக்கு சரியான கல்வி தான் கொடுக்கப்படுதா? அப்போது சரியான க கல்வி கொடுக்கப்படுது அப்படின்னா இந்த தவறுகள் எல்லாம் செய்யக்கூடியவங்க வந்துட்டு படிக்காத நபர்கள் கிடையாது. படித்தா நாடு முன்னேறிடும், இந்த கொலை கொள்ளை எதுவும் நடக்காது அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? இவர்கள் எல்லாரும் படித்த நபர்கள் தான். இந்த ஆசிரியர் இருக்காரே, அவர் ஒரு ப்ரைவேட்டு ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்கார். அந்த மூன்று மாணவர்கள் ஆசிரியரை கொலை பண்ணுறதுக்காக கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க. அந்த தங்கையை கொலை பண்ணிய அண்ணன் அந்த நபரும் படித்த நபர்கள். அப்போது இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்போ இவங்க கற்ற கல்வி இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை விஷயத்தையும் சொல்லி தரப்படலையா?
இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த தவறுகள், இந்த குற்றங்கள் இதெல்லாம் நடப்பதற்கான காரணம் என்ன? அது என்ன அப்படின்றத நம்ம களையணுமா இல்லையா? எங்கிருந்து இந்த ஒரு வன்முறை எழுது இவங்க மனசில்? என்ன காரணம்? ஸ்கூல் பிரச்சனையா, டீச்சர் பிரச்சனையா, அப்பா அம்மா பிரச்சனையா, சமூகம் பிரச்சனையா? தயவு கூர்ந்து இந்த சமூக ஆர்வலர்கள், அரசியல்வாதிக வா வாதிகள் யார்கிட்டெல்லாம் பவர் இருக்கோ உங்களால் என்ன பண்ண முடியும்? இப்போ நான்லாம் பேச தான் முடியும், என்கிட்ட பவர் கிடையாது. பவர் இருக்கணும். பவர் இருந்தால் தான் எதை ஒன்றையும் சாதிக்க முடியும். அப்போ பவரில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான சமூக சீர்கேடெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம், எதனால், அதை கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குற்றங்கள் எல்லாம் குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்துச்சு இல்லையா, அந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து ப்ளஸ் டூ லாஸ்ட் இயர் முடிச்சிருக்காங்க. இவர் வந்துட்டு அந்த ஸ்கூலில் வந்துட்டு ஹெச்எம்மாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணுக்கு இவர் ஏதோ முத்தம் கொடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, அது சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிடுச்சு. அதை பார்த்து அவங்க உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போ ஸ்கூல் போயிட்டு அந்த ஆசிரியரை ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அடித்து, அதுக்கப்புறம் போலீஸ்க்கு நியூஸ் போயிட்டு போலீஸ் வந்து அவங்கள காப்பாற்றி ஸ்கூல் கூட்டிகிட்டு வந்து அப்புறமே விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு வந்து அவரை எதுக்காக அரெஸ்ட் பண்ணும், அவர் மேலே எதுக்காக நடவடிக்கை எடுக்கணும், என்னோடய விருப்பத்தின் பேரில் தான் அவர் எனக்கு முத்தம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணுக்கு அதாவது பதினெட்டு வயசானாதானே மேஜர், அது ஸ்கூல் படிக்கும்பொழுது இந்த நிகழ்வு நடந்திருக்கலாம். எனவே இவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வயது ஐம்பது வயது கிட்ட இருக்குது. இப்போ இவர் ஒரு ஆசிரியர். ஆசிரியர் அப்படின்னாலே அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா குற்றங்களை களைபவர் அப்படின்னு அர்த்தம். தப்பு செய்கிறதுலேருந்து திருத்தி கொண்டு வரணும். இவரே தப்பு பண்ணால் அது எந்த விதத்தில் நியாயம், எனக்கு ஒன்றுமே புரியலை அது. அப்போ இவர் கற்ற கல்வி எங்கே போச்சு? இது ஒரு கேள்வி. இரண்டாவது ஒரு விஷயம், சாதி மதத்தை தூக்கி பிடிக்கிறதுனால என்ன நிகழ்வு நடந்திருக்கு? பெரியார் சொல்லுவார், மதம் வந்து ஒருவனை மிருகமாக்கும், சாதி வந்து ஒருவனை சாக்கடையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு சான்றாக உள்ள நிகழ்வு தான் இது. உடன்பிறப்பு அப்படின்னாலே என்னங்க, தாடலைனாலும் தன்னுடைய தசையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட பிறந்த தங்கச்சி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காட்சி வலைதளங்களில் இருக்கு, போய் பாருங்க. நடு ரோட்டில் அந்த பொண்ணை படுக்க வச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்காரு, நெரிச்சே கொண்டுட்டாங்க. இது நிறைய பேர் பார்த்துருக்காங்க. யாரும் போயிட்டு மறிக்கவும் இல்லை. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. கொலை பண்ணுறாங்க, அந்த கொலையை வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்கள்.
அப்போ மனிதாபிமானம் எங்கே போச்சு? கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? அப்போ இந்த சாதியையும் மதத்தையும் உருவாக்கியவர்கள் யார்? ஏன் நம்ம நம்ம வந்துட்டு வளர்ச்சியில் எங்கேயோ போயிட்டுருக்கோம். மனிதர்கள் வந்து சாதியையும் மதத்தையும் தூக்கி பிடிச்சிட்டு பின்னாடி போயிட்டுருக்காங்க. இதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர முடியாதா? இது ரெண்டுத்தையும் ஒழிக்கிறதுக்கான என்ன வழி அப்படின்றத பார்க்கணும். அதற்கு அடுத்தது, மூன்று மாணவர்கள் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊர், வள்ளியூர் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு. முன்னாடியெல்லாம் அரசாங்க ஸ்கூலில் தான் அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, சண்டைகள் எல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லையும் ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பசங்க ஒழுங்காக ஸ்கூல் வர்றது கிடையாது, ஹேர் கட் ஒழுங்காக பண்ணுறது கிடையாது, எந்த விதமான ஒழுக்கமும் கிடையாது அந்த பசங்க கிட்ட, படிக்கிறது கிடையாது. இப்படி அப்போது அந்த ஆசிரியர் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்துச்சு கோவம், ஆளை போட்டு தள்ளிட வேண்டிதான், நம்ம வழியில் ரொம்ப குறுக்க வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பிளான் பண்ணி கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் பேக்கில் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அது சக மாணவர்கள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அது ஆசிரியர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. பேக்கை செக் பண்ணி பார்த்தா அவங்க பேக்கில் இந்த பொருள் எல்லாம் இருக்குது. இம்மிடியேட்டாக அவங்கள அழைச்சிட்டு போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் அப்படின்னா, இந்த மாதிரி ஆசிரியர் எங்களை கண்டிச்சிட்டே இருக்கார், எங்களுக்கு அது பிடிக்கலை, எங்கள் இஷ்டம் போல் நம்ம நாங்கள் இருப்போம், அவளை அவரை கொலை பண்ணுறதுக்காக தான் இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், கத்தி கத்திரிக்கோடெலாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்கு வந்து அவங்கள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு கேள்வி, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாருமே சரியாக இருக்காங்களா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க் இல்லையா? அங்கே போனால் நான் பார்த்தது இல்லைங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன், படங்கள்ல எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அங்கே போனால் அவங்களுக்கு வந்துட்டு தவறு செய்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் அங்கே ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா, ஜெயில் எதுக்காக? ஒரு தவறு செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த தவறை திரும்பவும் செய்யக்கூடாது, திருத்தி அனுப்பணும் இல்லையா? ஆனால் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றவங்க தான் ஒரு கொலை பண்ணிட்டு உள்ளே போய் போனாங்கன்னா திரும்ப வந்துட்டு மூணு கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதே வந்துட்டு மிகப்பெரிய அது ஒரு பட்டம் அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஏரியாலேயே ஒரு ரவுடி, நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி சுற்றி வந்துட்டுருக்காங்க. அப்போது ஜெயில் வந்து என்ன பண்ணுது? இவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கப்படுதா? உண்மையாகவே அவங்க திருந்துறாங்களா? திருந்துறாங்க, தவறுகள் நடக்கப்படலை அப்படின்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நபர்கள் யாரும் திரும்ப தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? புதிதாக நபர் வேணால் தப்பு பண்ணலாம், ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒழுக்கமும் அவங்களுக்கு சொல்லி தரப்படலை அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க திருந்தணும் அப்படின்றதுக்காக ஜெயிலில் போட்டால் திரும்ப வந்து பண்ண தப்பை விட பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணுறாங்க.
அப்போ அங்கே போயிட்டு வந்த பிறகு குற்றங்கள் குறையில, குற்றங்கள் அதிகமாகுது. அப்போ இதற்கான காரணம் என்ன? இதை நம்ம பார்க்கணும் இல்லையா? தயவு கூர்ந்து இந்த சமூக ஆர்வலர்கள், பெரிய பதவியில் இருக்கவங்க, அதிகாரத்தை வச்சுட்டு இருக்கவங்க, இதை நீங்கள் யோசித்து இதை கையில் எடுத்து பிரச்சனை வருது, பிரச்சனைக்கான சொல்யூஷன் இப்போ டெம்ப்ரவரியாக கொடுக்கறத தவிர்த்து அவங்களுக்கு பனிஷ் பண்ணணும், எஸ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த குற்றங்கள் திரும்பவும் நடக்காதபடிக்கு அண்ணனே தங்கச்சியை கொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆணவ கொலை நம்ம ஊரில் நடந்துட்டுருக்கு. மதத்தாலையும் ஜாதியாலையும் இப்படி மிகப்பெரிய வன்முறைகள் நடக்குது. மனிதர் மனிதன் அப்படின்றத தாண்டி மிருகமாயிடுறான். படிக்கிறதுக்காக, ஒழுக்கத்துக்காக படித்தாதான் இந்த சமுதாயத்தில் முன்னேற முடியும் அப்படின்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்ட ஸ்கூலுக்கு வரக்கூடிய மாணவர்கள் பாட புத்தக கொண்டு வர பேக்கில் ஆசிரியர்களை கொலை பண்ணுறதுக்கு கத்தியையும் கத்திரிக்கோலையும் கொண்டு வராங்க. இந்த எண்ணம் அவர்களுக்கு எப்படி வருது? காரணம் என்ன? இதை கண்டுபிடிக்கணும். ஒழுக்கத்தையும் கல்வியையும் அனைத்து நல்ல விஷயங்களையும் போதிக்க போதிக்கின்ற ஆசிரியர்கள் மாணவிங்களை தப்பாக பார்க்க எப்படி முடியுது? ஸ்கூல் வளாகத்திலேயே முத்தம் கொடுக்க எப்படி முடிந்தது? அவர் கற் கல் கற்ற கல்வி வந்து எங்கே போச்சு? ஆசிரியர் அப்படின்றத மறந்துட்டாரா? அது இன்னும் நிறைய பேருக்கு அதற்கான மீனிங்கே தெரியாது போல இருக்கு. ஆசிரியர்கள் அப்படின்னா அதற்கான மீனிங் தெரியாது, ஏதோ சம்பளத்துக்காக வேலைக்கு வர மாதிரி. ஆசிரியர் பணி அப்படிங்கிறது வர அடுத்த பத்தாண்டுக்கான இந்த சமுதாயத்துடைய தலை தலைமுறையை எழுதுபவர்களே நீங்கள் தான். இந்த சமுதாயத்தை உருவாக்குறோம் உருவாக்குறீங்க, எத்தனையோ தலைவர்களை கொடுக்குறீங்க. மிகப்பெரிய கடமை இருக்குது உங்களுக்கு. அதனால் தயவு கூர்ந்து யாரை வேணாலும் ஆசிரியர்களாக கவர்மெண்ட் அரசாங்கம் நிர்வ நிர்வகிக்க கூடாது. ஆசிரியர்கள் அப்படின்னா படிப்பை தவிர்த்து அவர்களுக்கு இந்தந்த எலிஜிபிலிட்டிலாம் தேவை. அப்போ படிப்பு இருந்தாலே போதும் அப்படின்னா அப்போ படிப்பில் இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் மிஸ் ஆகுதா? அப்போ அந்த படிப்பு சரியா இல்லை, அதுதான் அர்த்தம். முறைப்படுத்துங்க. இந்த வேலையை உங்களுக்கு கொடுக்குறோன்னா இந்த வேலைக்கு இவர் தகுதியான நபரா அப்படின்றத செக் பண்ணணும். பண்ணாமல் கொடுக்கக்கூடாது. இந்த மாணவர்கள் படிக்கல, ஸ்கூலுக்கு போகல, இதெல்லாம் இருக்குன்னா அப்போ பெற்றோர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க? இந்த குழந்தைங்கள சரிவர கவனிக்கலையா என்ன அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் இதை பார் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு பகிருங்க. இந்த விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, எங்கேயோ ஒரு மூலையில் தினமும் நடந்துட்டு இருக்கு, தவறுகள் நடந்துகிட்டே இருக்குது, நடந்துட்டுருக்கு, கேள்விப்படுறோம், நம்ம அப்படியே போயிடுறோம். பட் இதெல்லாம் எப்போ ஸ்டாப் ஆகும்?
எப் ஸ்டாப்பாக நிறுத்த முடியலை அப்படின்னாலும் குறைக்கிறதுக்காவது முயற்சி பண்ணணும் இல்லையா? அதுக்கு தான் தண்டனைகள் இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்படின்னா தண்டனை பெற்றவர்கள் எல்லாம் திரும்ப செய்யாமல் இருக்காங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்கள். இந்த தவறுகள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.